மாட்டுக்கறி சாப்பிட்றவங்கள அடிச்சு கொன்னாங்கல்ல, அந்த மாக்காங்களை பார்க்குறப்ப நமக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சு, ஏன்னா இவ்வளவு கிறுக்கு இதுவாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம கோவம் வந்துச்சுல்ல. அதே கோவம் தான் இன்னைக்கு அந்த லட்டுல மாட்டு கொழுப்பு கலந்துருக்குன்னு உங்க தட்டுல இது வந்துச்சுல்ல, உங்களுக்கெல்லாம் இது தேவைதான் அப்படின்னு கிண்டல் பண்றாங்க. அதுவும் அதே தப்பு தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபீலிங்ஸு. அதுக்காக இப்போ லட்டு வாங்கினவங்க அத்தனை பேரும் மாட்டிறைச்சி சாப்பிட மாட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க, அங்கே போகிற கோயிலுக்கு போகிற எழுபத்தஞ்சு சதவீதம் ஏன் எண்பது சதவீதம் பேர் நல்லா அசைவம் சாப்பிடக்கூடியவங்க. ஒரு இருபது சதவீதம் பேர் தான் பியூர் வெஜிடேரியன். முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆனால் அந்த எழுபத்தஞ்சு சதவீதம் பேரும் அங்கே போகிறப்ப அந்த கறியை பற்றி இறங்கி வீட்டுக்கு போகிறப்ப வேற மனநிலைமை, ஆனால் அங்கே போகிறப்ப சுத்த பத்தமாக இருக்கணும், அதாவது மனசும் உடம்பும் ஒரே நிலைமையில இருக்கணுன்றதுக்காகத்தான் போகிறாங்க. அவங்களுக்குமே அது மனசு சங்கடம் தான். ஏன்னா இப்போ இது பழி வாங்குற டைமு, அதாவது பெருமாள் உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்டாரு. நியாயமாக பார்த்தா எவன் கலந்தானோ, கலந்து இருந்தா, முதல்ல கலந்துருக்கிறான்றதே பெரிய டவுட்டு, கலந்து இருந்திருந்தா எவன் கலந்தானோ, எவன் கலக்க விட்டானோ, எவன் இதுக்கெல்லாம் கூட்டு சேர்ந்து செஞ்சானோ அவனைத்தான் செய்யணும் இல்லையா? அதை விட்டு விட்டு தின்னவங்க எதுவுமே தெரியாம தின்னவங்களை போட்டு இந்த நேரத்தில், அதை ஏற்கனவே அதை இந்த வெந்த புள்ள வேலை பார்த்துறது பாங்கல்ல, அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. பழி தீர்க்கிறதுக்கான டைமு இது கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க. இவ்வளோ பெரிய சென்சிட்டிவ் இஷ்யூலையும் அவன் வந்து நல்ல வேளை இது சவுத்தில் நடந்ததுனால அத்தனை பேரும் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. நாட்டில் நடந்திருந்தா இந்நேரம் நாட்டோட நிலைமை என்ன ஆயிருக்குன்றது உண்மையிலே தெரியாது, கஷ்டம். அதனால அவங்கள இந்த நேரத்துல போட்டு அடிக்கிறது, அதாவது ஏகப்பட்ட மீன்ஸ் பாக்குறா. இங்க இது புரட்டாசி மாசம் அதுவுமா லட்டு சாப்பிட்டு வந்துருக்கானே திருப்பதி லட்டு, ரொம்ப ஈஸியா ட்ரால் பண்ணிடலாம் ஒரு விஷயத்த. மாட்டுக்கறி சாப்பிட்றது அடிச்சு கொள்றான் பார்த்தீங்களா, அது எந்த அளவுக்கு சென்சிட்டிவான அறிவு இல்லாத ஒரு விஷயமோ அதே அளவுக்கு இங்க ஓட்டுறதும் அதே அறிவு இல்லாத ஒரு விஷயம்தான். இந்த இடத்துல அங்க அடிச்சா மட்டும் வழி. இப்ப அவங்க அடிச்சாங்க அன்னைக்கு யாராவது பொங்கணும், அன்னைக்கு எல்லாரும் பொங்கணும், இல்லாமல்லாம் கிடையாது. அத்தனை பேரும் இவங்க எல்லாம் என்ன புடுங்குறாங்கன்னு கேட்டோம் கேட்டோம் கண்டிப்பா கேட்டோம். இவங்க எல்லாம் என்ன மனுஷன் இருக்குன்னு கேட்டோம். இப்ப அதே தான் இந்த பக்கமும் பார்த்து கேட்கிறோம். இந்த நேரத்துல உட்கார்ந்து சந்தோஷப்படுறது அவ்வளவு சரி கிடையாது. அதாவது நம்மள முற்போக்குவாதிகள், நம்மளாம் வந்து ரொம்ப பகுத்தறிவா, அதை யோசிச்சு பாருங்க, அது அவனோட நம்பிக்கை.
பெரியாரே என்ன சொல்லியிருக்காரு? ஒருத்தனை எதையும் நம்பாதன்னு சொல்ல, எதையாச்சும் நம்புன்னு இருக்காரு. அதே நேரத்தில் அந்த நம்பிக்கையை வச்சு எவனையும் ஒருத்தனை கீழே ஒருத்தனை கீழே வைக்காதுன்னு, அவ்வளவுதான். மற்றபடி பெரியார் எதையும் நம்பாதுன்னு சொல்ல, ஒரு விஷயத்தை நம்புறதுனால நல்லது நடக்குது அப்படின்னா அது தாராளமாக நம்புறதுல தப்பே கிடையாது. தயவுசெய்து யாரும் தப்பாக பேசாதீங்க. எல்லாத்தையுமே ட்ரால் மெட்டீரியலாகவே பார்த்து நம்ம பழகிட்டோம். ஸோ எது எந்த விதத்தில் யாரை எப்படி அஃபெக்ட் பண்ணும் அப்படின்றத பற்றி நமக்கு எந்த கவலையும் இல்லை. அது நமக்கே சார், நம்ம நான் நல்லா சாப்பிட்றோம், நமக்கே வந்து அந்த இடம் வந்து கொஞ்சம் ஒரு உறுத்தலாக தான் இருக்குது. என்னடா இப்படி பண்ணிட்டாங்களே, இது வேணும்னு பண்ணாங்களா, பிளான் பண்ணி பண்ணாங்களா, இல்லை பிஸ்னஸுக்காக பண்ணாங்களா? ஏன்னா பிஸ்னஸுக்காக பண்ணுறவங்களும் இருக்காங்களா? அப்படி பிஸ்னஸுக்காக பண்ணுறதா இருந்தாலும் இது எப்படி அங்கே பண்ணுவாங்க? வெறும் அந்த ஒரு இடத்துல மட்டும். இதை விட இன்னொரு முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்குது, கலப்படம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றி தனியாகவே பெருசாக பேசலாம். ஏன்னா இப்போ நெய்யில் இங்கே திருப்பதியில் கலந்த நெய்யில் இந்த கொழுப்பை கலந்தது தான் பிரச்சனையா, இல்லை நெய்யில் இந்த கொழுப்பை கலக்கிறது பிரச்சனையா அப்படின்றது இன்னொரு கேள்வி இருக்குது. அது அடுத்த பிரச்சனை. ஆக்சுவலி அதுக்குத்தான் நம்ம எல்லாரும் போகணும். இதே வேலையை இப்போ இந்த நெய்யில் மாட்டு கொழுப்பு கலந்துட்டான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், மிளகாத்தூளை செங்கலை கலந்து உள்ளே கொடுக்குறா, அதுக்கு இதே மாதிரி தான் ட்ரால் பண்ணி விளையாடுவோமா, இல்லை வேறு ஏதாச்சும் ரியாக்ஷன் பண்ணுவோமா? நமக்கு ஒரு நம்பிக்கைன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கைப்பா. அது ஒருத்தர் நம்பிக்கையில் ஒருத்தன் உள்ளே போகாமல் இருக்கிறது தான் அறிவு. இந்த ஃபுட் பாலிட்டிக்ஸ் அதெல்லாம் தனிட்டா அதை அதை அதையெல்லாம் பேசணும்னா இங்கே இதுக்கும் இந்த நேரத்தில் இந்த இடத்துல அதை பண்ணாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் தப்பு பண்ணிட்டோமோ, ஏன்னா பூஜாரிகளை கொண்டு போய் வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் வாழ்க்கையில் ஒரு நாள் கூட அந்த அசைவத்துக்கு உள்ளே போனதே கிடையாது. அவங்க மனசில் உள்ளதை பார்த்துங்க. பட் ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, அதில் அசைவம் கலந்து இருக்கலாம் அப்படி தான் சொல்லியிருக்காங்க தவிர அசைவம் கலந்துருக்குன்னு லேப் ரிப்போர்ட்டு வரல. வந்தாலும் வரலைனாலும் யார் யார் சாப்பிட்டீங்களோ கலந்தவனுக்கு மட்டும்தான் பார்த்துங்க. உங்களுக்கு அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது, அது தெரியலை. அதே நேரத்தில் இதை கலந்துருக்காங்கன்னு சொன்னாலும் அந்த க இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அதே நேரத்தில் திருப்பதியில் ஒரு நாளைக்கு மூணு லட்சம் லட்டு இன்னமும் ஓடிட்டு தான் இருக்குது. அங்கேருந்து வர்றது வேற. ஆனால் அவங்க மனசு ஏற்கனவே ஒருத்தன் நொந்து போயிருக்கானா அவனை இன்னும் கொஞ்சம் இந்த நேரத்தில் குத்துறது தப்பு. பார்த்துங்க.